சில நேரங்களிலே முகமதே நீங்கள் இரவின் ஒரு பகுதி தொழுகிறீர்கள், சில நேரங்களிலே இரவின் ரெண்டு பகுதி நீங்கள் தொழுகிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் திருமறை குரான்ல நபி பெருமானாரையும் இன்ன பிற சில தோழர்களையும் அல்லாஹ் சிலாயித்து பேசுறார். ஒரு சகாபி அறிவிக்கிறார், ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். நான் அவர்களுக்கு அருகாமையில் போய் நின்னேன். அப்ப ரசூலுல்லாஹ் சூரத்துல் பக்ராவை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அப்படி சூரத்துல் பக்ராவை நபி பெருமானார் ஓதிக்கொண்டிருந்த பொழுது நான் இணைந்தேன்ல. சூரத்துல் பக்ரா சின்ன சூறாவா? இன்னைக்கு பதினோரு ரக்காத்து இமாம்கள் ரெண்டு பேர் தொழுவு வைக்கிறாங்களே, இது ஒட்டுமொத்தமா ஒரு மணி நேரத்துல நம்முடைய தொழுகை பதினோரு ரக்காத்து முடிஞ்சிருதுல. ரசூலுல்லாஹ் சூரத்துல் பக்ரா ஓதிட்டு இருக்கும்போது ஒரு சகாபி கூட போய் சேர்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி அந்த சூரத்துல் பக்ரா அறுபத்தி ஏழு பக்கங்களை கொண்ட ஒரு சூரா. திருமறை குரானிலே மிகப்பெரிய சூரா இந்த சூரா தான். இதுல போய் அவர் ஜாயிண்ட் ஆயிடுறாரு. இப்ப அப்படியே சூரா அவர் சொல்ல ஓதிக்கிட்டே இருக்கிறாங்களா, கடைசி பக்கத்துக்கு வந்துட்டாங்க. லில்லாஹி மாஃபி ஸமாவாதி வமா ஃபில் அர்லி வ இன் துப்து மாஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லா. வந்த உடனே சகாபாக்களுக்கு தெரியுது, ஆ, ரசூலுல்லாஹ் பக்கராவை முடிக்க போறாங்க, கடைசி பக்கத்துக்கு வந்துட்டாங்க, இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ருக்குவுக்கு போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல, அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல சகாபி நிக்கிறாரு. ஆனா ரசூலுல்லாஹ் சூரத்துல் பக்கராவை முடிச்சிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா அப்படின்னு சூரத்துல் நிசாவை ஸ்டார்ட் பண்றாங்க ஒரு ரக்காத்துல.